அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ஏரியாவில் வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. Udumalai to Palladam main road பேசுங்க. பல்லடம் மெயின் ரோட் பேசுங்க. நமக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடிக்கு பக்கம் வருங்க. இந்த பூமி தானுங்க. ரோடு பேஸ் நல்லா கிடைக்குதுங்க ஐம்பது சென்ட்டுக்கு. அதாவது கார்னர் சைட்டுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோடுங்க. நம்ம இதை வாங்கி குடோன் பர்பஸுங்க, இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு அருமையான லேண்டுங்க. சின்னதாக ஒரு ஓயிங் மில் போடுறதுங்க. கோயம்புத்தூர், சூலூர் அந்த ஏரியாவிலேருந்து வரவங்களுக்கெல்லாம் இந்த ரொம்ப பக்கங்க. திருப்பூர், பல்லடத்துலேருந்து வரவங்களுக்கெல்லாம் ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடலாங்க. பல்லடத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் தானுங்க. நம்ம வாங்கி எந்த வேலையும் பண்ண வேண்டியது இல்லைங்க. சுற்றி டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா சென்டு ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒரு சென்டின் விலை ஆறு லட்சங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.